ஆ போடுங்க. சொல்லுங்கள், நிலா திருவிழா எப்படி இருந்துச்சு? பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நிலா திருவிழா பற்றி உங்களது கருத்து?
ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஊரில் பெண்ணாடத்தில் வந்து இது ஏற்பாடு பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. நிறைய ஏரியா மக்கள் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டாக பாய்ஸ் ஸ்கூலில் வந்து நடத்துறது வந்து பெருமையாக இருக்குது.
மேடம் நீங்கள்?
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஆசிரியராக வந்து இந்த நிலா திருவிழாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த திருவிழாவுக்கு என்னோட மகளையும் நான் அழைச்சிட்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். பொதுமக்கள் பார்க்க அனுமதிச்சதுக்கு தலைமை ஆசிரியருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி.
Okay madam, thank you thank you. Right தம்பி.
தூரத்தில் நாங்கள் இப்போ தான் நிலவு வந்து ஃபஸ்ட் டைம் நானே பார்த்துருக்கேன் இவ்வளோ கிட்டக்க. எனக்கே இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க ஹெச்எம் சார். இந்த மாதிரி பெண்ணடதெல்லாம் இதான் ஃபஸ்ட் டைம் எல்லா ஜனங்களும் பொதுமக்கள் எல்லாரும் பார்க்கறது இது ரொம்ப ஆச்சரியம், அரிய வாய்ப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
நன்றி நன்றி. வாங்க. இப்போ பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிலா திருவிழா நடக்குது இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்க, சூரியன் பகலில் பார்த்தோம், அடுத்தது இப்போ நிலாவை பார்த்தோம். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது சார். நல்லா கிளியராக தெரிஞ்சுது. சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்தோம். அப்போ தெரியல, மேகமூட்டமாக இருந்தது. இப்போ 7:15க்கு வந்தோம், நல்லா தெரிஞ்சுது.
சரி சரி, ஓகே ஓகே. நீங்கம்மா உங்களுக்கு?
நல்லா தெரிஞ்சது சார்.
சரி சரி
இப்போதான் வந்தோம், நல்லா பார்த்தோம்.
சரி சரி, ஓகே ஓகே, தேங்க்ஸ்மா.
பசங்க என்ஜாய் பண்ணுறோம்.
ரைட். பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இன்று நிலா திருவிழா நடைபெற்றது.
பெண்ணாடம் அரசு அதில் வந்து இப்போ நீங்கள் நிலா திருவிழா நடைபெற்றது.
ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கலந்துக்கிட்டீங்க இல்லையா? உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு?
அதில் வந்து இப்போ நீங்கள்
கலந்துக்கிட்டீங்க இல்லையா? உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு? நிலா திருவிழாவில் என்னென்னமா பார்த்தா சொல்லுமா, நீ சொல்லுமா.
நட்சத்திரம், விண்மீன், சூர்யா, நிலா, மேகம்.
நிலா திருவிழாவில் என்னென்னமா பார்த்தா சொல்லுமா, நீ சொல்லுமா.
நட்சத்திரம், விண்மீன், சூர்யா, நிலா, மேகம்.
ரைட்டு, பசங்க சொல்லியிருக்காங்க, நீ சொல்லுமா. நிலா பார்த்தியா, நல்லா இருந்துச்சா?
ரைட்டு, பசங்க சொல்லியிருக்காங்க.
பிடிச்சிருந்ததா? நீ சொல்லுமா. சரி. நிலா பார்த்தியா தம்பி, நீ நல்லா இருந்துச்சா? பிடிச்சிருந்ததா? சரி. தம்பி நீ?
பார்த்த நிலா பார்த்தேன் சொல்லு. சொல்லுப்பா, பேசுப்பா.
நீங்கள் சார்?
சார் நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
சரிங்க சார்.
அந்த நிலவு சார் நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
நீங்கள் சார்? சரிங்க சார்.
அந்த நிலவு பாட்டு எல்லாமே சொல்லிட்டாங்க.
சரி
ஒரு யூஸ்ஃபுல்லான எக்ஸ்பெரிமெண்ட்டு பசங்களுக்கு இல்லை எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு
சரி sir. Okay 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 sir, okay sir, thank you sir.
பசங்களுக்கு இல்லை எங்களுக்குமே நல்ல ஒரு.
Okay sir, okay sir, thank you sir. Pennadam அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இன்று நிலா திருவிழா நடைபெற்றது. அதில் வந்து இப்போ நீங்கள் கலந்துக்கிட்டீங்க இல்லையா, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு சார்.
ஆ,
சொல்லுமா, உன்னுடைய இது சொல்லு.
நிலா திருவிழாவில் என்னென்னம்மா பார்த்தா சொல்லுமா, நீ சொல்லுமா.
நட்சத்திரம், விண்மீன், சூர்யா, நிலா, மேகம்.
ரைட், பசங்க சொல்லியிருக்காங்க, நீ சொல்லுமா. நிலா பார்த்தியா, நல்லா இருந்துச்சா, பிடிச்சிருந்ததா? சரி ரைட். தம்பி நீ?
சொல்லுப்பா, பேசுப்பா.
ரைட்.
பார்த்த நிலா பார்த்தேன் சொல்லு.
நீங்கள் சார்?
சார், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
சரிங்க சார்.
அந்த நிலவு பார்த்தது பக்கத்தில், அப்புறம் அந்த அதோட எக்ஸ்பிளைன்மெண்ட்டு எல்லாமே சூப்பர்.
ஆ சரி சரி.
நல்லா இருந்துச்சு சார்.
ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது.
நல்லா இருந்தது sir.
Okay okay
பசங்களுக்கு இல்லை எங்களுக்குமே நல்ல ஒரு.
நல்லா இருந்துச்சு sir.
okay sir, okay sir, thank you sir.